வணக்கம். டியோஷன் தமிழ் நெஞ்சங்களுக்கு பாரம்பரிய சிவசுப்பிரமணி ஜோதிடரின் அன்பு வணக்கங்கள். 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி அடைகிறார். மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாற்றமடைகிறார். அப்போ இந்த 12 ராசிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சினால் பலன்கள் என்ன, எப்படி இருக்கும், ஏற்றம் தாழ்வு, வளர்ச்சி, மைனஸு ப்ளஸ்ஸு, யார் எதை செய்யலாம், யார் எதை செய்யக்கூடாது அப்படின்ற பொது பலன் விரிவாக இந்த 12 ராசிகளுக்கு இப்போ பலன் பார்க்கலாம். சிம்மராசி நேயர்களே, அன்பு வணக்கம். சிம்மராசி இந்த 2024 மே 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எந்த அளவுக்கு பாதகமாக இருக்கும், சாதகமாக இருக்கும் அப்படின்றது விளக்கமாக பார்ப்போம். 9ல இருந்த குரு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் சிம்மராசிக்கு. அப்போ 10ஆம் இடத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா குரு பயிற்சி ஆகிறாருன்னா 10ல குரு இருந்தால் பதவி பறிபோகும்ன்றது ஒரு பழமொழி. அந்த பதவி பறிபோகும்ன்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ நீங்க வந்து ஒரு 1ஆம் கட்டத்தில் இருக்கிறீங்க, ஒரு 2ஆம் கட்டத்துக்கு போறீங்க அப்படின்றது அது ஒரு மாற்றம் தான். பதவி மாற்றங்கள், பதவி பறிபோகும்ன்றதை விட பதவி மாற்றங்கள், பதவி மாறி வேற இடத்துக்கு செல்லக்கூடியது அவங்களுடைய கிரக நிலையில இருக்கிற குருவை பொறுத்து, ஆட்சி உச்சத்தை பொறுத்து, சாரத்தை பொறுத்து பதவி பறிபோகுமா பதவி மாற்றங்கள் வருமான்றது நம்ம கணிக்க முடியும். ஒண்ணு. ஆனால் 10ல குரு இருக்கிறது சிறப்பா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்புன்னு சொல்ல முடியாது, கடினத்தை கொடுத்து சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம். அப்ப இந்த 10ஆம் இடத்துல இருக்கிற குருவுடைய ரிஷபத்தில் இருக்கிற குருவுக்கு வந்து பார்த்துட்டா 3 இடத்தில் பார்வை. அந்த 3 இடத்துல பார்வை 5 7 9. அந்த 5 7 9 கூடிய சிம்ம ராசிக்கு 2ஆம் வீடாக, சிம்மத்துக்கு 4வது வீடாகவும், சிம்மத்துக்கு 6வது வீடு மகரத்திலையும் வந்து பார்வை வந்து பார்த்துட்டா குருவுடைய பார்வை ஸ்தானம் உட்காருதுங்க. அந்த பார்வை பிரகாரம் அந்த கண்ணில் இருக்கிற, அதாவது வந்து குரு பார்வையும், விருச்சிகத்தில் இருக்கிற குரு பார்வையும், மகரத்தில் இருக்கக்கூடிய 6ஆம் இடத்தில் இருக்கிற குரு பார்வையும் எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கும். அதே மாதிரி வந்து அந்த குடும்பஸ்தானத்தில் இருக்கிற ராகு கேது, கேது பலம் எப்படி இருக்கும். அதே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனியோடைய அமைப்புல, சனியோடைய சஞ்சாரிப்புல கண்டகச்சனியா இப்ப வந்து பார்த்துட்டு நடந்துட்டு இருக்குது. அந்த கண்டகச்சனின்றது சிம்மராசிக்கு ஆரோக்கியத்துல கொஞ்சம் நெருடல் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்துல மனசுல வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு தாழ்மை மனப்பான்மை உருவாகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அன்பு ஆதரவுகள் குறைந்தால் ஆட்டோமேட்டிக்காவே ஒரு தாழ்மை மனப்பான்மைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே நேரத்துல கழுத்து சம்பந்தப்பட்டதோ, நரம்பு சம்பந்தப்பட்டதோ, தண்டுவடம் சம்பந்தப்பட்டதோ வாய்ப்புகள் கண்டிப்பா இந்த கண்டகச்சனியில வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு வைத்தியத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு, சரி செஞ்சக்கூடிய அளவுக்கு இந்த குருவுடைய பார்வைகள் சப்போர்ட் இருக்கு. ஆனா 10ல குருவுடைய சப்போர்ட்டு, அதாவது தொழில் மாற்றங்கள் கொடுக்கும், புதிய தொழில அதாவது வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருக்கிற பதவியிலிருந்து பறிபோய் வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்துல இருக்கிற ஸ்தானத்திலிருந்து அடுத்த கட்ட ஸ்தானத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புமே அந்த 10ல குருன்றது வந்து பார்த்துட்டா சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் 10ல குரு இருந்தால் பதவி பறிபோகும் அப்படின்றது, பதவின்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஸ்தானத்தை மாறி போனாலுமே, மேன்மை அடைஞ்சு போனாலுமே, இறங்கி வந்தாலுமே பதவி மாற்றங்கள் தான் அந்த 10ஓட குருவுடைய அமைப்பு. ஆனால் இந்த குருவுடைய அமைப்பு 10ஆம் இடம் ஸ்தானத்தை காட்டிலும் குரு பார்வை 2, 4, 6ல வந்து குரு பார்வையுடைய அமைப்பு சிம்ம ராசிக்கு பிளஸ்ஸா இருக்கிற அளவுக்கு தான் இருக்குது இல்லையோ, மைனஸ்ன்னு சொல்ற அளவுக்கு வாய்ப்பு இல்லை. அதே நேரத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா குடும்பஸ்தானத்துல சங்கடங்களும், அதாவது வந்து கேது வந்து பார்த்துட்டா சஞ்சலங்களும் சங்கடங்களும் கேது கொடுத்தாலுமே குரு பார்வை இருக்கிறதுனால கன்னியில கேது இருந்து சங்கடங்கள் சலிப்புகள் மன வருத்தங்கள் கொடுத்தாலுமே குருவுடைய பார்வை இருக்கிறதுனால அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா அதை மைனஸ் பண்ணி சங்கடங்களை மைனஸ் பண்ணி சுபக்ஷங்கள் நடக்கிறதுக்கும் ஒரு மன அமைதி கொடுக்கறதுக்கும் மனசுல வந்து ஒரு நிறைவு கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. கேது கெடுத்தாலும் குருவுடைய சப்போர்ட் இல்ல அந்த இடத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா குடும்பத்திலையும், அதாவது வந்து உறவு முறையிலையும், வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்டதிலையும், குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டதிலையும் கேது மைனஸ் கொடுத்தாலும் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் கேது மைனஸ் கொடுத்தாலும் அதாவது வந்து குரு பார்வை இருக்கிறதுனால அதை இழுத்து பிடிச்சி அந்த இடத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஆளுமை கொடுக்கறதுக்கும் ஒரு பவர் வந்து நிக்கிறதுக்கும் ஒரு ஜென்ரேட் ஆகிறதுக்கும் குரு முழுமையா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கார். அப்ப அந்த சிம்ம ராசிக்கு அந்த 2ஆம் இடம் வந்து பார்த்துட்டா கன்னியில உட்காரக்கூடிய பார்வை, குரு பார்வை ஒரு பிளஸ். அதே நேரத்தில் அதாவது வந்து பார்த்துட்டா 4ஆம் இடத்தில் வந்து விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய குரு, அதாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா 4ஆம் இடம் சுபக்ஷம், குடும்பம், அதாவது வந்து மனை, வாகனம், சொத்து, சுகங்கள், ஆடம்பரங்கள், அதாவது வந்து கொஞ்சம் நிறைவடைகிறதுக்கு, கொஞ்சம் இழுபறிகள் இருந்தாலுமே நிறைவடைகிறதுக்கு அதாவது தேடக்கூடிய வாய்ப்பும் அந்த குரு பார்வை அருமையா கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, யோகமும் இருக்கு. அதே நேரத்தில் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய மகர சனியோடைய வீட்டுல குரு பார்வை விழக்கூடிய ஒரு அமைப்பு 6ஆம் இது வீடு. அந்த அமைப்பு பிரகாரம் பார்க்கிறப்ப சத்துருக்கள், அதாவது நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் அந்த இடத்துல நமக்கு தகுந்த ஒரு ஒரு அந்த ஒரு வேல்யூ அந்தன்றது வந்து பார்த்துட்டா கொஞ்சம் கம்மியாவே இருக்கும். ஆனா அப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இல்லை. ஆனா குருவுடைய அமைப்பு இருக்கிறதுனால அந்த 6ஆம் இடத்துக்குரிய சனியோடைய தாக்கமும் அந்த கண்டகச்சனியுடைய தாக்கமும் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புண்டு. அதாவது தெய்வ வழிபாடும் மன அமைதியும் எதையுமே மனசுல வச்சுக்காம போனா போகட்டும், அடுத்தது பார்க்கலாம் அடுத்தது பார்க்கலாம் சொல்லிட்டு ஞாபக சக்தி இல்லாம இருக்கிறது நல்லது. எதையுமே ஞாபகம் வச்சுக்கிட்டு மனசுல வச்சுக்கிட்டு வாழ்றதை விட எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு போனா போகட்டும் அப்படின்ற அளவுக்கு விட்டு போனால் இந்த 10ல இருக்கிற குரு நேரடி 10ஆம் இடத்தோட குருவுடைய பாதிப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கும்.